கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் 5 கோடி மதிப்பீட்டில் பணி தொடக்க விழா நடைபெற்றது. சூலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் 2023-2024 ஆண்டு மூலதன மானியம் மற்றும் பொது நிதியின் கீழ் சூலூர் திருச்சி ரோட்டில் உள்ள பழைய பேருந்து நிலைய மைதானத்தில் பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்வில் கோயம்புத்தூர் தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் கலந்து கொண்டு பேரூராட்சி துணை இயக்குநர் துவாரணா சிங், சூலூர் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் மன்னவன், பேரூராட்சி தலைவர் தேவி மன்னவன், பேரூராட்சி செயல் அலுவலர் சதீஷ்குமார் முன்னிலையில் பணிகள் துவங்கப்பட்டது. பேரூராட்சி துணைத் தலைவர் கணேஷ், மன்ற உறுப்பினர்கள், அலுவலக பணியாளர்கள், சூலூர் பேரூர் கழக செயலாளர் கௌதமன், திமுக பகுதிகளாக செயலாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் கலந்து கொண்டு பணியினை துவக்கி வைத்தார்கள்.
அண்ணா.
11 இல்லை இல்லை, 11 மணிக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்களா எப்படி?
நான் வாங்கல. வேண்டாமா சார்? இப்போ வீட்டுக்கு போகணும். இப்போ இங்கே எதுக்கு நிற்கிறீங்களா? அண்ணா எப்படி?
11:30க்கு.
அண்ணா அண்ணா அண்ணா.
ஓ ரைட், ஓகே. தகவல் சொல்லிடுறேன். இப்போ நான்
ரைட், ஓகேண்ணா.
சரி சரி சரி. ஆ சரிங்க. ஆ சரிங்க.
எவ்வளோ நேரம் கையில் ரெடியாக வச்சுக்கணும்.
சார் இந்த பக்கம் சார், இந்த
ஆமாண்ணா, காலில் ஓட்டு
சார், இந்த பக்கம் சார், இந்த வாங்க போ. அண்ணா தள்ளி அண்ணா திருண்ணா. என்ன?
எல்லாம் நின்று பழகிட்டாங்க நம்ம ஆளுங்க.
ஆமாம், ஆறுகள. ம், என்ன என்ன பண்ணுறது? அந்த.